வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு நம்ம இந்த இருபத்தி ஏழு நாம யோகத்தில் ரெண்டாவது NamaYogam பிரீதி நாம யோகம். இந்த நாமயோகத்தோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், யார் இந்த அதிர்ஷ்ட தெய்வம், நம்ம யோகத்தை கொடுக்குற நட்சத்திரம் எது, அவயோக நட்சத்திரம் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்க. இந்த பிரீதி நாம யோகத்துக்கு யோகத்தை கொடுக்கிறவர் புதன் பகவான். புதன் பகவானோட நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். மகாவிஷ்ணுவை குறிக்கும் அதிதேவதை. மகாவிஷ்ணு சயனகோணத்தில் உள்ள ஆதிசேஷன் மேலே படுத்துட்டு இருக்க பெருமாளை தரிசித்தால் அவளுக்கு வாழ்க்கையில் சிறப்பான யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். பெருமாளுக்கு வந்து இந்த ஆதிசேஷன் அயன சயன சாணத்தில் படுத்துட்டு இருக்கும்போது அந்த பெருமாளை வணங்குவது வந்து பெரிய சிறப்பு. அவர் பாதங்களை சேவித்த பிறகு அவர் சயன கோலத்தில் இருக்கிற அந்த பெருமாளை வந்து தரிசிங்க. பிரீதி நாம யோகத்தில் யோகத்தை கொடுக்கிறவர் புத்திக்குடையவர் புத பகவான், பக்திக்குடையவர் தெய்வ சக்தி, ஞான சக்தி, எல்லா அருளும் கிடைக்கணும்னா அந்த பிரீதி நாம யோகத்துக்கு நிச்சயமாக கிடைக்கும். எல்லோருக்கிட்டையும் இனிமையாக பேசக்கூடிய குணாதிசயங்கள். சரிங்களா? யாருக்கிட்ட எப்படி கா பேசி காரியத்தை சாதிக்கணும்னா இந்த பீரி நா பிரீதி நாம யோகத்தில் இருக்கிறவங்கள அழிச்சுன்னு போகணும். எல்லாம் பேசி ஒரு வேலை ஆக மாட்டேங்குது அப்படின்னா யார் பிரீதி நாம பக்கத்தில் வச்சுக்கணும். கையில் வச்சுனீங்கன்னா கையில் அவரை கூட்டும் போய் அவர்கிட்ட பேச சொன்னீங்கன்னா அவங்க பேசினாங்கன்னா அவர்கிட்ட நயமாக பேசி நயமாக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடியவர்கள் பிரீதி நாம யோகக்கூடியவர்கள். நல்ல குணாதிசயங்கள், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த புதன் வந்து புதனில் வந்து புதன் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடியவர்கள். உதவியே புரியும் உத்தமா போற்றி, உதவி புரியுறான் புதன் பகவான். புதன் வந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுறார். நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்ப் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஆயில நட்சத்திரக்காரர்கள் வந்து அந்த நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுவும் பிரீதி நாமயோகத்துக்கு யோகா நட்சத்திரமே வந்து ஆயில்யம். நிறைய பேர் ஆயில்யம் கண்டு பயப்படுவாங்க. ஆயில்ய நட்சத்திரம் பயப்படாது, ஐயோ ஆயில்யமா அப்படின்வாங்க. ஆயில்யத்தை யார் கல்யாணம் பண்ணாங்களோ அவங்க வசதி வாய்ப்போடு இருப்பாங்க, எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். ஆயில்யத்தை கல்யாணம் பண்ண நிறைய பேர் பார்த்துருக்குங்க. யார் திருமணம் செய்து கொள்ளாரோ அவங்க நல்ல வசதியாக இருப்பாங்க. ஆயில்ய நட்சத்திரம் ஆதிசேஷன், பாம்புக்கெல்லாம் தலைவன் ஆதிசேஷன் பிறந்த நட்சத்திரம், ஆதி கேது பகவான் பிறந்த நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதனால தான் பயப்படுவாங்க நிறைய பேர். சரிங்களா? அஞ்சு தலை நாகம். அதனால் அவங்க பெருமாள் புதனோட நட்சத்திரம், நட்சத்திரத்துக்கு அதிபதி புத பகவான், அதி தேவதை மகாவிஷ்ணு. இந்த மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்தால் பிரீதி நாமத்திற்கள் எல்லா விதமான சிறப்புகள் கிடைக்கும்.
பெருமாள் இருக்கும்போது எந்த கிரகம் வேலை செய்யும்? கேது கிட்ட எந்த கிரகமும் வேலை செய்யுமா? வேலையே செய்யுது. ஆதிசேஷனே அவர் தான், அந்த நட்சத்திரம் தான் வந்தது. எந்த கிரகமும் வேலை செய்யாது. நன்றாக வசதியாக இருப்பார். வாழ்க்கையில் எல்லா நிலம் நலனும் வளமும் பெற்று வாழ்க்கையில் வளர்ச்சியாக இருப்பாங்க நிச்சயமாக. அவயோக நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், செவ்வாயோக நட்சத்திரம். உங்களுக்கு இதுக்கு உண்டான கோயில் பெருமாளை தரிசிக்கணும். அவயோக நட்சத்திரம் அன்னைக்கு முருகர் கோயிலுக்கு போகலாம். அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு இல்லைங்களா? முருகர் கோயிலுக்கு போய் அவருக்கு ஒரு தேனோ பாலோ அபிஷேகம் பண்ணிட்டு வந்தோன்னா அவங்களுக்கு பாதிக்காது, அவயோகத்தன்மை குறையும். யோகத்தை செய்யணும்னா பெருமாள் கோயிலுக்கு போகணும், ஆயில நட்சத்திரம் அன்னைக்கு போகணும். பிரீதி நாம யோகம். யாரெல்லாம் பிரீதி நாம யோகம், இருபத்தி ஏழு நாமயோகத்தில் ரெண்டாவது வர நாமயோகம் பிரீதி நாம யோகம். இந்த நாமயோகத்துக்கு அதிபதி புதன், புதனோட அதிதேவதை மகாவிஷ்ணு. பெருமாளை கும்பிட கும்பிட அவங்களுக்கு எல்லா விதமான சுகபோகங்களும் வசதி வாய்ப்புகளும் பிரச்சனையிலேருந்து வருவார். அவர் யோகத்தை கொடுக்கணும்னா அதுதான் விதி இருந்தால் அதை கண்டிப்பாக செஞ்சுடுவார். நான் சொன்னேன், யோகம்னா என்னதுங்க யோகம்? வாழ்க்கையில் வசதி வாய்ப்பு யோகம் ஒருத்தர் அனுபவிக்கணும். நல்லா கார் வீட்டு வா வாங்கி கார் வாங்கி வச்சிருப்பார், வாங்கி ஓட்ட முடியாமல் வச்சு வீட்டிலேயே வச்சிருக்கிறது யோகமா? நானும் கார் வாங்கிட்டேனே, காரில் போனால் தான் யோகம் வரும். அவர் வாங்கலாம் கூட அவர் கார்லேயே போனால் கார்லேயே வரணும், அந்த யோகம் இருக்கணும். புரியுங்களா? லக்ஸரி வாழ்க்கை வாழ்றாரு இல்லைங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலோடு சாப்பிட்ணும். யாருன்னா ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னா இவர் போய் சாப்பிட்டா தான் அது அது கிடைக்கிற அமைப்பு கிடைக்கும். எல்லா விதமான யோகத்தைன்னா நம்ம அனுபவிக்கிறது தான் யோகம். வண்டி வாங்குறது யோகம், வீடு வாங்குறது ஒரு யோகம், கல்யாண வாழ்க்கை இப்போ எப்படி எல்லாத்துக்குமே நல்ல கணவன் அமைகிறது ஒரு யோகம். மேக்ஸிமம் இந்த ஆயிலெலாம் பார்த்து நிறைய பேர் பார்த்துட்டு நான் பார்த்து கல்யாணம் லவ் மேரேஜ் நிறைய நடக்கும், காதல் திருமணம் நிறைய நடக்கும், சில பேர் கல்யாணம் ஆகாமே இருக்கும். இதெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எல்லாமே சரியாயிடும். இந்த நாமயோகத்தில் போனவங்க எல்லாருமே வசீகரத்தன்மையாக பேசுவார், நயமாக நயமாக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடியவர்கள். சரிங்களா? தெய்வ சக்தி இயற்கையிலேயே உண்டு அவங்களுக்கு. ஆன்மீகத்திலையும் தெய்வத்திலையும் ரொம்ப நாட்டம் உண்டு. சாமி கும்பிட ஆரம்பிச்சேன்னா ரொம்ப ஓவராக கும்பிட ஆரம்பிக்கிறது இந்த பிரீதி நாமயோகத்தில் பிறந்தவங்க தான். அடிக்கடி சாமி கோயில் போவாங்க, அடிக்கடி எதனா ஒரு கோயிலுக்கு போயிட்டே இருப்பாங்க. இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் பக்தி புக்தி எல்லாமே சிறப்பான முறையில் உள்ளது. அதனால் வழிகாட்டுதல் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. அவயோக நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், யோக நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். இந்த நட்சத்திர நாளில் பிரீதி நாமயத்துக்காரர்கள் ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு அவங்க எதனா ஒரு பள்ளி கொண்ட பெருமாள், ஸ்ரீரங்கநாதர், ஏதோ பெருமாள் வந்து எந்த பெருமாள் இருக்காரோ அந்த பெருமாள் அவங்கவுங்க கோயிலில் அவங்கவுங்க வீட்டில் அருகாமையில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே அவங்களுக்கு நல்லது நடக்கும். முக்கியமாக புதன்கிழமையில் ஆயில்ய நட்சத்திரம் வந்து ரொம்ப சிறப்பு. சரிங்களா? புதன்கிழமையில் ஒரு ஆயில்ய நட்சத்திரம் வந்துச்சு எப்போனா ஒரு வாட்டி தான் வரும். வந்துச்சுன்னா அது இன்னும் சிறப்பு, பெருமாளுக்கு இன்னும் உகந்தது. ஆயில்யத்தில் போய் நீங்கள் பெருமாளை பார்க்க பார்க்க உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் நிச்சயமாக தருவார். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே காட்டி உங்களுக்கு நல்ல யோகத்தன்மையை கொடுத்து வாழ்க்கையில் சிறப்பான முறையில் நல்ல வளர்ச்சியை வசதிகளை ஏற்படுத்துவார். அதனால் ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன நாம யோகம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பார்த்துக்கணும். அதாவது ஜாதகத்தை திறந்து ஃபஸ்ட்டு திதி, நாமயோகம், நாம நாமகரணம், அப்புறம் தான் வந்து ராசி, நட்சத்திரம், லக்னம் அப்படின்னு எழுதுவாங்க. அதில் எழுதும் போது ஹெட்டிங்லேயே பார்க்கும்போது என்ன திதியில் பிறந்துருக்காங்களோ அவங்க என்ன நாமயோகத்தில் பிறந்திருக்காங்க அது பார்த்துட்டு அந்த நாமயோகத்துக்கு உங்களுக்கு அந்த பிரீதி நாமயோகமாக இருந்தால் யாரை வழிபாடு பண்ணணும் நீங்கள் எந்த கே எந்த கிழமையில வழிபாடு பண்ணணும், எந்த நட்சத்திரத்தில் வழிபாடு பண்ணணும், அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு இதுக்குண்டான கோயிலுக்கு நீங்கள் போகும்போது உங்களுக்கு அதுக்குண்டான பலன்கள் நிச்சயமாக வந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் செய்யணும். நெய் தீபம் ஏற்றுங்கள். பெருமாள் கோயிலுக்கு போனால் நெய் தீபம் ஏற்றுங்க. நல்ல தீபம் ஏற்றாதீங்க, நெய் தீபம் ஏற்றுங்கள். புது அகல் விளக்கில் பஞ்சு திரி இல்லை தாமரை தண்டு வாழைத்தண்டு திரியில ஏற்றுங்க. பெருமாளுக்கு ஏற்றுங்க. ரொம்ப வசதி வாய்ப்புகள் ஏற்றுங்க. அதே துளசி மாலை அர்ச்சனை, கையால் பூ கட்டி கொடுங்க. கையால் லேடிஸாக இருந்தனா அவங்க கோலம் போட்டு ஆழ்வார்களுக்கு முன்னாடி கோலம் போட்டு தீபம் ஏற்றி வந்தால் வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகள் இருக்கும், செல்வ செழிப்பு இருக்கும், வாழ்க்கையில் மன நிம்மதி கிடைக்கும். சொந்த எந்த நவகிரகமும் உங்களுக்கு வந்து நெருங்காது. கெட்ட கெட்ட விஷயங்கள் வரும்போது பெருமாள்கிட்ட அவ்வளோ சீக்கிரம் வரவே வராது. பெருமாள்கிட்ட போய் சாஞ்சிட்டா அவர் எல்லாம் பார்த்துக்க போறாரு. உங்களுக்கு எதுக்கு பிரச்சனை? எந்த பிரச்சனையும் வராது உங்கள்கிட்ட. அது போய் வழிபட வர வேண்டியதான் உங்க பிரச்சனை. அவர்கிட்ட போய் போய் வந்துட்டு வந்தாவே அன்றைக்கி என்ன நடக்க வேண்டியது இருக்கோ அது ஆல்ரெடி வந்து ஸ்ட்ரீலாக ஸ்கெட்ச் போட்டு அவர் அழகாக பண்ணிடுவார். பெருமாள் வந்து ஒரு எக்ஸலண்ட்டாக இருப்பார். அவர் என்னால் சொல்கிறதுக்கு நான் வார்த்தையே கிடையாது. அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து பண்ணி பார்க்கும்போது வழிபாடு பண்ணி பார்க்குறவங்க தான் அதோட அனுபவங்கள் நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். சும்மா சாம நான் வார்த்தை சனிக்கிழமைனா போகிறேன் சார், பெருமாள் தான் போகிறேன் நான். புதன் கிழமை தான், ஒரு இடத்துல புதன் தான். பெருமாளை கும்பிட்டா புதன் உங்களோட கிரகம் வந்து வலுக்க ஆரம்பிக்கும். நல்ல புத்தி, நல்ல அறிவு, ஆற்றல், நல்ல செயல். புத்தி பலம் தான் பலவான்னு நான் பல வாரம் சொல்லியிருக்கேன். புத்தி சாதனமாக நம்ம பிரச்சனை வந்து எப்படி வெளியே வர்றதுன்னு கொண்டு வர்றது பெருமாள். நம்ம பே நம்ம பேச்சு சாதித்தாலும் வெளியே வந்துடலாம். பேசுகிற வார்த்தையில கூட நம்மளுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்குறது. கண்டிப்பாக அந்த பணிவு தன்மை எல்லாம் பெருமாள்கிட்ட உண்டு. ஆணவமாக பேசக்கூடாது, அகங்காரமாக பேசக்கூடாது. நம்ம அந்த பணிவு பக்தர்களுக்கு எப்படி சொல்கிறது, ஆழ்வார் சேர்க்குமா அவர் பக்தர் அவங்கள மாதிரி யாருமே சொல்ல வார்த்தையே இல்லை. இந்த பிரீதி நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே அப்படித்தான் வசீகர பேச்சு இருக்கும், நல்லா இருப்பாங்க. அவங்க நாம யோகத்தை அறிந்து தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். ஜோதிட ரீதியாக சந்தேகம் எதுவும் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். சப்ஸ்கிரைப் எதுவும் இந்த சேனலை பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பல ஜோதிட தகவலை நிச்சயமாக தெரிஞ்சுப்பீங்க, சரிங்களா? தினம் தினம் ஒரு புதிய தகவல், தினம் தினம் ஒரு அனு ஆன்மீக ஒரு விஷயங்களை வந்து சொ சொல்லிகிட்டே இருப்பேன். அதை கேட்டு அதை பயன்பெறுங்க. எளிய முறையில், எளிய பரிகார முறையில் தான் வந்து இறைவனை வந்து அடைய முடியுமே தவிர பெரிய ஒரு இதெல்லாம் வச்சுலாம் நம்ம பண்ண முடியாது. கடவுளை நம்ம போய் சரணடைகிறது வந்து எளிய முறையில் தான் நம்ம பண்ணணும். அது பண்ணாதான் வந்து வாழ்க்கையில் நம்மளுக்கு வந்து முன்னுக்கு வர முடியும். நிறைய பேர் பக்தி அங்கங்கே அங்கே கோயிலுக்கு போகிறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நிறைய பேர் இருக்க மாட்டேறாங்க. ஒரு கோயிலுக்குன்னு போனாவே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் இருக்கணும், புரியுங்களா? அந்த கோயிலுக்கு போகும்போது எல்லாருமே போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்துடுறாங்க. ஏன்னா இன்றைக்கி வேலை கால காலகட்டங்கள் அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரிலாம் போன மாதிரி சுற்றி சுற்றி சாமி கும்பிட்டு கம்முன்னு வந்துனே இருக்கிறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஒரு மௌனம் சாதிக்க மாட்டேங்கிறாங்க. கோயிலில் போனால் ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் இருந்தால் தான் அந்த கோயிலோட வைப்ரேஷன் தெரியும், புரியுங்களா? எப்போவுமே கோயிலுக்கு போனால் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கோயிலில் அமர்ந்து உக்காந்து பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. பெருமாள் கோயிலுக்கு போனால் நேராக வீட்டுக்கு தான் வரணும், வேறு எங்கேயும் போகக்கூடாது, புரியுங்களா? எப்போவுமே சரி, பெருமாள் கோயிலுக்கு போனால் வீட்டுக்கு கை கால் அலம்பாதீங்க. பெருமாள் கோயிலுக்கு போனால் நேராக வீட்டுக்கு வாங்க. ஆனால் கோயிலில் அதிக நேரம் வந்து இருங்க.
கோயிலில் அதிக நேரம் இருந்தால் அதோட பலன்கள் வந்து நிச்சயமாக உங்களுக்கு பெரிய லெவலில் கிடைக்கும். நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் இருக்கணும். சாமி கும்பிட்டு அஞ்சு நிமிஷத்தில் பரபரப்பாக போகக்கூடாது. லீவ் போட்டு கூட போங்க. ஆயிரத்தெட்டு வேலையாக இருந்தாலும் இறைவனை தரிசிக்கும் போது ஒரு ஒரு மணி நேரம் ஒன்று ரெண்டு மணி நேரம் வந்து கோயிலே இருந்தால் தான் அதோட உங்களுக்கு வந்து அதோட வைப்ரேஷன் தெரியும். அதோட அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பெருமாள் அனுகிரகம் நிச்சயம் கிடைக்கும். மன நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கும். இப்படி எல்லா விதமான இந்த பிரீதி நாம யோகத்துக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? வழிபாடு பண்ணுங்கள். தொடர்ந்து வழிபாடு பண்ண பண்ண வாழ்க்கையில் பல ஏற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.